தம்பி, இது முதல்ல இல்லாதது. இது கொஸ்டின் நீக்குங்க.
நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல,
நான் விஷயம் முதல்ல காது கொடுத்து கேட்கணும்ல.
என்னப்பா கொஸ்டின் இது தம்பி?
உட்காருங்க உட்காருங்க.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
surjith பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பெற்ற பிள்ளைகள் அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏத்தாம நடந்துக்கிறது பெஸ்ட். அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குடும்பத்து மூலமா அமைச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகாது. ஒரு சகோதரரை கூட பிறந்தவரே கொலைகாரனா ஆக வச்சிருக்காங்க.
இப்போ வேற ஜாதியில இப்போ கல்யாணம் பண்றது, அந்த கலப்பு திருமணத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
குடும்பத்துல ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகேமா.
குறிப்பா பட்டியலினத்துல ஒரு பையனை கல்யாணம் பண்ணா மட்டும் இந்த மாதிரி ஆணவ கொலை வரைக்கும் போயிருக்கு. ஏன் அப்படி?
என்ன கேட்டா எதுக்கு பிரச்சனை? பேரண்ட்ஸ் என்ன விரும்புறாங்களோ, பேரண்ட்ஸோட விருப்பம் தான் நம்ம விருப்பம். பட்டியல் இனத்தவருமே கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமுதாயத்தோட சம்மந்தம் பண்ண விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே தான் அவங்க திருமணம் செஞ்சுக்கிடுவாங்க தவிர மற்ற பிரிவை போய் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி சமுதாயத்துக்கு சீர்கேடு ஆகக்கூடாது. பர்டிகுலரா இரு பிரிவுகளை வந்து சண்டையை மூட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அது பிரச்சனையாக மாறி கொலை லெவலில் போகக்கூடாது. அதுதான் என்னோட ஆசை.
கவினுக்கு இப்போ 1.5 லட்ச ரூபா மாதம் சம்பளம், நல்ல சம்பளம், மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் இருக்குது. இன்கேஸ் அவங்க அம்மா ஒருவேளை கல்யாணம் கெட்டியே கொடுத்துருக்கலாமா அவங்க பேரண்ட்ஸ் நினச்சிருந்தா?
வெறும் சம்பளத்தை வச்சு மட்டும் யாரும் பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு எந்த குறை இல்லை, அழகு இருக்குது, அறிவு இருக்குது, நல்ல பெரிய கம்பெனியில் வேலை இருக்குது, 1.5 லட்ச ரூபா சம்பளம், இதை விட சூப்பர் மாப்பிள்ளை வேணுமான்னு கேட்குறேன்.
உண்மையை சொல்லவாமா, அழகா இருந்தாலும் பணமா இருந்தாலும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம மகளை வந்து நம்ம இந்த மாதிரி இடத்துல கட்டி கொடுக்கணும். பணம் காசுலாம் யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா.
Diwakar குடும்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்?
மதுரையில கண்ணு மஞ்ச வருட நடக்கும், மாடு வயிற்றுல குத்தி குடல் கீழே விழுகும். இந்த குடலை வயிற்றுல போட்டு எந்திரிச்சு ஓடி போய் மாட்டை அடக்குவாங்க. அப்படி ஒரு வீரமலைஞ்ச மண்ணு. முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான்.
இப்போ ஜாதி வந்து ஒழிக்கப்பட வேண்டுமா இல்லை இருந்தால் நல்லது தான் அப்படிங்கிறீங்களா?
ஒரே தம்பி, இது முதல்ல இல்லாதது. இது கொஸ்டின் நீக்குங்க.
நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல,
நான் விஷயம் முதல்ல காது கொடுத்து கேட்கணும்ல.
என்னப்பா கொஸ்டின் இது தம்பி?
உட்காருங்க உட்காருங்க.
Taste Daily. Taste the Daily.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
இப்போ ரீசெண்டாக இப்போ நெல்லையில் கவினோட ஆணவ படுகொலை தான் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பார்வை என்ன?
ஆக்சுவலாக இதை பொறுத்த வரைக்கும் அந்த surjith பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா surjith எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாமல் இருந்திருந்துருக்கலாம். எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பெற்ற பிள்ளைகள் அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்றாம நடந்துக்கிறது பெஸ்ட்டு.
இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்க குடும்பத்தில் என்ன விரும்புகிறாங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை குடும்பத்து மூலமாக அமைச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகாது. இப்போ ஒரு தவணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரரை கூட பிறந்தவரே கொலைகாரனை ஆக வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க குடும்ப பழக்க வழக்கங்கள் இப்போ ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்கன்னா, இப்போ நான் இருக்கேன், அப்பா அம்மா இருக்காங்கன்னா எங்கள் குடும்ப பழக்க வழக்கத்துக்கு ஏத்தாப்புல கல்யாணம் அப்படின்றது வந்து ஆயிரங்காலத்து பயிர்ப்பா. ஸோ அந்த பையனும் தான் சொல்ல வரேன். அந்த பையனுமே அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன, பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிளில் கல்யாணம் பண்ணால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. surjith பையனோட எதிர்காலமும் போச்சு, ஓகேங்களா? ஆமாம், ஒரு உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கு. உயிரிழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயம். இப்போ கவினா இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா அவங்க குடும்பத்துக்கு தேவை என்னவோ அவங்க சர்க்கிள்லேயே அவர் கல்யாணம் பண்ணி love பண்ணியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா? ஏன்னா இது ஒரு உயிர், அவங்க குடும்பத்துலேயும் ஒரு பெரிய லாஸு, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே லாஸு தான். உயிரிழப்பை ஈடே செய்ய முடியாது, ஓகேங்களா? surjith வந்து பார்த்தீங்கன்னா அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நபர். பட் லாஸ் தான்.
குறிப்பாக இப்போ தென் மாவட்டங்களில் இந்த ஜாதிய கட்டமைப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கொலைகள் நடக்க காரணமாக இருக்கா?
அதுவும் ஒரு காரணம் தான், அதுவும் ஒரு காரணம் தான். ஆனால் அது அவங்கவுங்க அவங்கவுங்க என்ன சொல்ல வருது, ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட அமைப்புகளுக்கு ஏற்றாப்புல நடந்துக்கலாம் இல்லையா? இப்போ நம்ம ஒரு கிராமம் இருக்கோம்னா, இப்போ நான் மதுரையில் இருக்கேன், ஒரு கிராமம், எல்லா சமுதாயமும் இருக்காங்க. எங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ஒற்றுமை இருக்கும். நாங்கள் ஜாதி வேறுபாடு பார்க்கவே மாட்டோம், ஓகேங்களா? இப்போ எங்கள் அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பார்க்க முடியாது, டேய் இவர் தான் நம்மளோட பங்காளி, நம்ம குலதெய்வம் தூக்குனா இவர் தான் நம்மளுக்கு கரை வந்து தூக்கணும்னாரு. அப்போ அவர் என்ன பண்ணி அந்நியன் அவரும் எங்கே பண்ணுவார், ரோட்டில் நாங்கள் சின்ன பசங்க வந்தோம்னு வச்சுக்கோங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மேற் சமுதாயம் இருக்கிற டக்குன்னு அவர் துண்டு எடுத்து மூஞ்சியெல்லாம் தொடச்சி விட்டு என்ன அது ஆகுற இப்படி வர்ற. நான் சொல்கிறது உண்மை கண்ணு, மீடியாவுக்காக கேமராக்காக சொல்லலை. நீங்கள் கேட்ட உடனே நிறைய மனசுட்டு கொட்டணும் தோணிருச்சு. மூஞ்சியெல்லாம் தொடச்சி விட்டு, ஏய் வாது வர என்ன ஸ்கூல் போயிட்டு அலைஞ்சு வராதா அப்படின்னு சொல்லி டீ காஃபியை வாங்கி கொடுத்து கொண்டு வந்து வீட்டில் வந்து விட்டு போவாங்க. ஸோ அதில் கிடைக்கிற ஒரு அன்பு, அதாவது என்ன சொல்ல வருது, நம்ம ஈக்குவலாக இருக்கோம், சொந்தக்காரவங்க மதிக்க மாட்டாங்க, பட் அவங்க கிட்ட இருந்து வர அன்பு இருக்குது தெரியுங்களா? அது வந்து ஒரு பெரிய அன்புமா. அப்போ ஜாதி வேறுபாடு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா போய்கிட்டு இருக்க காலங்களும் உண்டு. சில இடங்கள்ல இந்த தப்புக்கள் நடக்குதுமா. சில இடங்கள்ல இந்த தப்புக்கள் நடக்கிறனால மற்ற இடங்களுக்கு அது பாதகமாக மாறுது. இப்போ தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நல்ல மனிதர்களும் இருக்காங்க. இப்போ மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சேதுராமன், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். பட் அவர் திருமாவளவன் சார்லாம் நல்லா க்ளோஸு. திருமாவளவன் சாருக்குன்னு ஒரு பெரிய பவர் இருக்குது.
ஒற்றுமையாக இருக்காங்க. அதான் மெச்சூர்டு பர்சன்ஸை பாருங்களேன், அவங்க ரெண்டு பேரும் நல்லா மெச்சூர்டாக இருப்பாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நானுமே நிறைய பேரை பார்த்துருக்கேம்மா. திருமாவளவன் சாருக்குன்னு எல்லா இதுலேயுமே ஒரு பவர் இருக்குது. அப்போ ஜாதி வேறுபாடை யாருமே பார்க்கல, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் ஏற்படுத்துறதுனால அது ஜாதி பிரச்சனைகளை தூண்டுற ஒரு விஷயமா அமையுது.
இப்போ வேற ஜாதியில் இப்போ கல்யாணம் பண்ணுறது அந்த கலப்பு திருமணத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
குடும்பத்தில் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகேம்மா.
உங்களோட பாயிண்ட் ஆஃப்.
அது வந்து அவங்கவுங்களோட குடும்பத்தை பொறுத்து இருக்குமா. சில குடும்பத்தில் love மேரேஜ்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இருப்பாங்க. சில இடத்துல எல்லாம் கிடையாது, நம்ம வழியிலேயே போகணும் அப்படின்னு நடப்பாங்க. அது ஒவ்வொருத்தவங்களோட சுய விருப்பம் இல்லையா? அதை வந்து நம்ம கருத்து சொல்ல முடியாது இல்லையா?
பெரிய பெரிய ஜாதிகள் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இருக்காங்கல்ல, அதுக்குள்ளே மாற்றி திருமணம் பண்ணால் அந்த பிரச்சனை வரல. குறிப்பாக பட்டியலினத்தில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணால் மட்டும் இந்த மாதிரி ஆணவ கொலை வரைக்கும் போயிருக்கு. ஏன் அப்படி?
அது நல்ல கொஸ்டின் தான். முதல்வன் படத்தில் இவர் ரகுவரன் சாருக்கு இவர் கேள்வி கேட்பார், அர்ஜுன் சார் அந்த மாதிரி சூப்பராக. என்ன கேட்டால் எதுக்கு பிரச்சனை? பேரண்ட்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ, பேரண்ட்ஸோட விருப்பம் தான் நம்ம விருப்பம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்தவருமே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சமுதாயத்தோட சம்மந்தம் பண்ண விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்குமே ஒரு கொள்கை வச்சுருப்பாங்க. பட்டியல் இனத்துலையுமே தனித்தனியாக வகை இருக்குது, பிரிவு இருக்குமா. ஒவ்வொரு பிரிவாக தனித்தனியாக இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே தான் அவங்க திருமணம் செஞ்சுக்கிடுவாங்க தவிர மற்ற பிரிவை போய் செய்ய மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வரைமுறையை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப அது அவங்களோட சுய விருப்பங்கள்மா. எதுவுமே இந்த மாதிரி சமுதாயத்துக்கு சீர்கேடாகக்கூடாது. பர்டிகுலராக இரு பிரிவுகளை வந்து சண்டையை மூட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் அவங்களோட பிரச்சனை. அவங்க என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டோம், கலப்பு திருமணமோ யார் யாருனாலும் பண்ணிட்டோம், பிரச்சனை இல்லாத வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பிரச்சனையாக மாறி கொலை லெவலில் போகக்கூடாது. அதுதான் என்னோட ஆசை.
கவினுக்கு இப்போ 1.5 லட்ச ரூபா மாதம் சம்பளம், நல்ல சம்பளம், மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் இருக்குது. இன்கேஸ் அவங்க அம்மா ஒரு வேளை கல்யாணம் கெட்டியே கொடுத்துருக்கலாமா அவங்க பேரண்ட்ஸ் நினச்சிருந்தா?
அது பேரண்ட்ஸோட சுய விருப்பமா. நம்ம வந்து அதில் யாருக்குமே கருத்து சொல்ல உரிமை இல்லை. ஏன்னா ஆக்சுவலாக உண்மையை சொல்லவா, கல்யாணம் பொண்ணுன்றது வெறும் சம்பளத்தை வச்சு மட்டும் யாரும் பண்ண மாட்டாங்க. நீ கோடீஸ்வரனா இரு, அதான் அதுக்கும் அப்படியும் கொடுக்க மாட்டாங்க.
ஆள் அழகாக இருக்காங்க பையன் kavin, எல்லாமே இருக்கு அவனுக்கு எந்த குறை இல்லை, அழகு இருக்குது, அறிவு இருக்குது, நல்ல பெரிய கம்பெனியில் வேலை இருக்குது, 1.5 லட்ச ரூபா சம்பளம்.
உண்மையை சொல்லவாமா,
இதை விட சூப்பர் மாப்பிள்ளை வேணுமான்னு கேட்குறேன்.
ஒரு உண்மையை சொல்லவாமா, ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா, நீ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம மகளை வந்து நம்ம இந்த மாதிரி இடத்துல கட்டி கொடுக்கணும், பணம் காசுலாம் யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா. அது அவங்கவுங்களோட சுய விருப்பம். நான் சொல்லிட்டேன் இல்லையா, பட்டியல் இனத்துலையுமே அவங்களுக்குள்ள தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. அது அதுக்குன்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவை விட்டு சிலர் மாறி போக மாட்டாங்க, சிலர் மாறி கல்யாணம் செஞ்சுக்கிடுவாங்க. பொதுவாக ஒரு பேரண்ட்ஸோட கட்டுப்பாடு என்ன இருக்குன்னா, நம்மளுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம இப்படி போகக்கூடாதுன்னு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்க. அது அவங்க அவங்களோட சுய விருப்பம் இல்லையா? அதை போய் நம்ம போய் தலையிட முடியாது இல்லையா?
இதே மாதிரி இப்போ Diwakar குடும்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்? உங்கள் மகளாக இருக்கலாம்.
இல்லை கண்ணு, பொதுவாக நான் சொல்ல வந்தால் இப்போ நானே இன்னும் ஆக்சுவலாக கல்யாணம் ஆகலை, பொண்ணு தான் பார்த்துட்ருக்கோம். நான் வந்து என்னோடய பேரண்ட்ஸோட விருப்பத்தை தான் மெயினாக பார்ப்பேன்.
என்னோடய பேரண்ட்ஸ் எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நான் மட்டும் இல்லை, not only for me, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா அம்மா அப்பா என்ன விரும்புகிறாங்க. இப்போ என் கிளாஸ் மட்டும்லாம் இருக்கும், நிறைய பேரோட பேசியிருக்கலாம், காலேஜ் லைஃப்பில் சில பொண்ணுங்களை பிடிச்சிருக்கலாம். என்ன பிடிச்சாலுமே நம்ம அம்மா அப்பாட்ட மனசு விட்டு சொல்லலாம். அவங்க இல்லைப்பா இது செட் ஆகாதம்மா, சரி ஓகே, ஆமாம் ஆமாம், அவங்க பேரண்ட்ஸ் தானே கண்ணு மெயின்.
அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க.
இவ்வளோ நாளாக நம்மளை பெற்று எடுத்து வளர்த்து அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு நல்ல லைஃப். அப்படியே நம்மளுக்கு யாராவது பிடிச்சிருந்தா அதை பெண்ணையும் ஏமாற்றக்கூடாது, நம்ம வீட்டையும் ஏமாற்றக்கூடாது. நம்ம பேரண்ட்ஸோட பர்மிஷனோட நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்.
இறுதியான இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி இந்த மாதிரி ஆணவ கொலைகளை?
தடுக்கிறதுக்கு ஒரே வழி, அந்த பருவத்துக்கு வர்றாங்கல்ல, பருவத்துக்கு வர்ற இளைஞர்களோ அந்த இளைஞிகளோ அவங்க வந்து அவங்கவுங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்றாப்புல நடந்துக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஃபேமிலிக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்றது நம்மளுக்கு தானே தெரியும். இப்போ நான் இருக்கிறேன்னா சந்தோஷமாக கல்யாணம் பண்ண நடப்போமா, நம்ம ஒரு பொண்ணை பிடிச்சிட்டு ஓடி போய் அவங்களோட சண்டை போட்டு மல்லு கட்டி பஞ்சாயத்தாகி இது வந்து தேவையில்லாத நன் ஆஃப் the business தானே. நான் ஒரு ப்ரொஃபஷனல் ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர், அன்றாடமும் என்னோட வேலையை பார்க்கணும்னு நினைப்பேன், பிரச்சனை இல்லாமல் போகணும்னு நினைப்போம். இடையில இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கிட்டு போய் ஒளிஞ்சு இங்கிட்டு போய் ஒளிஞ்சு இது நல்லா பார்க்கணும் இருக்கும். ஸோ அதை இளைஞர்களோட மெச்சூரிட்டி, அதாவது பக்குவமடைந்த குணம், பக்குவமடைந்த பருவம் வேணும். இப்போ நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தேன், சொந்த அன்னை மகனுக்கே பொண்ணை கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் ஆசைப்படுவாங்க. அதான் அது அவங்களோட சுய விருப்பம்.
எதுக்கு?
அவன் அந்த பையனை அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம் பேரண்ட்ஸுக்கு, இவன் வச்சு ஒழுங்காக காப்பாற்ற மாட்டான்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி சப்போஸ் இவனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா கடைசி முடி அடிச்சுட்டு கிடக்கணும். இந்த மாதிரி பேரண்ட்ஸுக்குன்னு ஒரு 1008. ஏன்னா அந்த காலம் மாதிரி கிடையாது, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அசால்ட்டாக போகிறப்ப. இப்போ பேரண்ட்ஸ் நாளும் யோசிக்கிறாங்க, யோசிக்கிறது நல்லதுதான், அதனால் தப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் குடும்பமே பிரிஞ்சது உண்டுமா. அதை மீறி கல்யாணம் பண்ணால் குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வச்சதும் உண்டு. ஒரே சமுதாயத்தில் ஜாதி வேறுபாடுன்னு கிடையாது, ஒரே ஜாதியிலேயே அம்மா அப்பா பேச்சை மீறி கல்யாணம் பண்ணால் அப்படி ஒதுக்கி வச்சு பேசாமல் இருந்து அந்த மாதிரி குடும்பங்களும் நான் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயே என் கண்ணு கண்ணால் வளர்ந்த ஒரு பெண்ணுக்கே நான் அதை பார்க்குறேன். அந்த பெண் அவங்க அம்மா இறந்ததை கூட வந்து பார்க்கலாமா, எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நான் ட்ரீட்மெண்ட் போகிறேன், ஃபிசியோதெரபி டாக்டர் நான், அந்த பிள்ளை தங்கச்சி தான் வேணும். அவங்க சமுதாயத்திலே ஒரு பையனை கல்யாணம் பண்ணி love பண்ணிருச்சு, 2 குழந்தைங்களும் ஆயிடுச்சுன்னு வைங்களே. குழந்தையானப்ப நான் ட்ரீட்மெண்ட் ரொம்ப நான் வெளியூரே நம்ம சுற்றிட்டு இருக்கோம்ல, நான் வீடு கட்டி பக்கத்து ஊர் போயிட்டேன், மெயினில் போயிட்டேன். அப்போ நான் உள்ளே ட்ரீட்மெண்ட் போகிறப்ப தான் விசாரிக்கிறேன், என்ன தங்கச்சி எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு பக்கத்தில் விசாரிக்கிறப்ப சொல்கிறாங்க, ஏதோ அப்பா அந்த பிள்ளை அந்த பிள்ளை தனியாக இருக்குது, உங்களோட பேசுகிறதில்ல அப்படின்னாங்க. சரி அந்த அம்மா இறந்தாங்களே, பெரியம்மா இறந்ததுக்கு இந்த பிள்ளை வந்துச்சா அப்படின்னு கேட்டேன். இந்த பிள்ளை இல்லை, அந்த பிள்ளை வரவே இல்லை, அந்த பிள்ளையும் வரல, அவங்க வீட்டுக்காரன் வரல, இவங்களும் உள்ள விடலை அப்படின்னாங்க. அப்போ தான் நினச்சி, ஓ அப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரே சமுதாயம் எத்தனைக்கும் ஒரே
இப்போ ஜாதி வந்து ஒழிக்கப்பட வேண்டுமா இல்லை இருந்தால் நல்லது தான் அப்படிங்கிறீங்களா?
அது ஒரு இண்டிவிஜுவலாக அதில் வந்து கருத்து சொல்ல முடியாதுமா. ஏன்னா நம்ம ஒரு படிக்க போனால் கூட ஒவ்வொரு வயசு இலாக்கா வயசு பிரித்து வச்சுருக்காங்க, அதுவும் தப்பு கிடையாது. கவர்மெண்ட் பண்ணதுமே இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்குன்னு இட ஒதுக்கீடு வச்சுருக்காங்க. அந்த உரிமையை யாருமே தட்டு பறிக்க முடியாது இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு உண்டான உரிமையை வந்து அவங்க குறைச்சிக்கிற மாட்டாங்க. சில மக்களோட உண்மை என்ன மண்டாலிட்டியை சொல்லவா, பிசியாக இருக்கிற கூட எனக்கு எம்பிசின்னு போட்டு கொடுவாங்க.
நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
சலுகைக்கா.
ஆமாம் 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 ஆமாம், சலுகைக்காக. அப்போ யாரோட உரிமைகளையும் தட்டி பறிக்க கூடாது இல்லையா? அந்த ஒரு ரீசன் எனக்கு இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது. அவங்க எல்லாம் படித்து இப்போ பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ நானே ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னா எல்லா சமுதாயத்து மக்களும் இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. சொல்லப்போனால் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் பெரிய லெவலில் போயிட்டாங்க. பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், போலீஸ்னு எடுத்துட்டா டிஎஸ்பி, ஜட்ஜஸ், இப்படி பெரிய பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க, பெரிய பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க. அப்போ இந்த ஜாதி ஒழிப்புன்னு பண்ணுனா அவங்களுக்கு உண்டான உரிமைகளும் போகும். இப்போ எம்பிபிஎஸ்ஸே படிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு டாக்டர் படிக்க போகிறாங்க. இப்போ நான் பிசியோதெரபி, இப்போ கவர்மெண்ட் காலேஜுக்கு சீட்டுன்னு இருக்குது, எம்பிசி பிசிக்கும் வித்தியாசம் இருக்குது. சில பேர் வந்து என்ன ஆகுனா பிசியா நாங்களாம் நினச்சிருக்கோம், சே எம்பிசி கிடைக்கலையப்பா, என்னப்பா எனக்கு எம்பிசிசி இது வாங்க மாட்டாங்க, ஏன்னா ஒரிஜினல் தானே சொல்லி மனதில் உள்ள ஒரு மென்டாலிட்டியை பாருங்க. நான் கேட்பேன் அப்பாட்டா, அப்பா என்னப்பா அது சீட்டு போச்சு அப்பா, மார்க்கு இந்த காலேஜில் கிடச்சிருக்குப்பா, ஏன்டா இருக்கிறதா வரும் மனிதர்களோட மென்டாலிட்டி. ஸோ அந்த உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? முக்குளத்தூர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்சின்னு ஒரு கோட்டா இருக்குது, டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட உரிமைகளும் தடுக்கப்படும் இல்லையா? இப்போ அவங்களெல்லாம் டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டிலாம் ரொம்ப தாழ்ந்து இப்போ அவங்களுமே முக்குளத்தூரில் பெரிய லெவலில் வந்துட்டாங்க. பிகே டிஎன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறவர் டிஎன்சி தனித்தனியாக ஒரு இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் படித்து பெரிய லெவலில் போயிட்டாங்க. எஜுகேஷன் வந்துட்டாலே ஒவ்வொருத்தவங்களோட லெவல் மாறி இருக்குமா, அவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா பெரிய லெவல் படிப்பு படித்தவங்கலாம் எஜுகேஷன் வந்து அவங்கள பக்குவப்படுத்துறது. மேக்ஸிமம் அவங்க வந்து இந்த மாதிரி கொலை, ஆணவ கொலைக்கு மேக்ஸிமம் பண்ணுறது கிடையாது. அப்படி பண்ணுற பர்சன்ட் வந்து அநேகமாக 5 or 10% தான் இருக்கும். மொத்தம் யாருமே பண்ணுறதில்ல. ரொம்ப படித்து ஒரு பெரிய லெவல். ஏன்னா நானும் பார்த்துட்டேன், அந்த டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டிலையும் பெரிய பெரிய ஆஃபீஸர் அவங்களாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்கன்னு கையில் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கு அவங்க கீப்பப் பண்ணுறது நான் என்னால் பண்ண முடியாது. 5 o'clockனா நான் 5 o'clock இருக்கணும், நான் இல்லாட்டி டென்ஷன் ஆயிடுவாங்க, என்ன Diwakar அப்படின்ட்டு. கம்யூனிட்டி எனக்கு எப்படி தெரியும்னா, ஏறத்தாழ அவங்க பசங்க மதுரைக்குள்ளானா நாங்கள் ஒன்று மணமாக பழகிக்கிறோம். அவர் எந்த ஊருன்றதை வச்சு அவங்க யாருன்றதை நான் கண்டுபிடிச்சிருவோம், மிங்கிள் ஆயிரும். 1 hour treatment பண்ணுறோம்ல, மக்களோட மக்களாக இருக்கனால மக்களோட மென்டாலிட்டி எனக்கு தெரியும். ஒரு பேர் ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணோன்னா 1 hour பேசுகிறோம். அப்போ அவர்கிட்ட உண்டான அனுபவங்களை எனக்கு புகுத்துறாரு. அப்போ என்னன்னா டைமிங் எதிர்பார்ப்பாரு. அவரோட இது பாருங்களேன் எவ்வளோ மாறிடுச்சுன்னு. டிஎன்சி குற்ற பரம்பரை அப்படின்னு வச்சவங்களாம் அதெல்லாம் ஒட்டச்சு எரிஞ்சு இப்போ பெரிய லெவலில் போயிட்டாங்க. படித்து படித்து பெரிய ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. டைம் என்னால் டைம் மெயின்டைன் பண்ண முடியல. கரெக்டாக வருவார், அந்த டைமுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவார், கரெக்டாக ஃபீஸ் கொடுப்பார், போவார், எனக்கு சில அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்போ எஜுகேஷன் எப்படியெல்லாம் மாற்றுதுன்னு பாருங்களேன். மதுரையில் கண்ணு மஞ்ச வரட்ட நடக்கும், மாட்டு வயிற்றுல குத்தி குடல் கீழே விழுகும். அந்த குடலை வயிற்றுல போட்டு எந்திரிச்சு ஓடி போய் மாட்டை அடக்குவாங்க. அப்படி ஒரு வீரமலைஞ்ச மண். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, வெள்ளைக்காரே டிஎன்சி கோட்டா கொடுத்தாங்க. அது என்ன கம்யூனிட்டின்னு நான் சொல்ல விரும்பல, பட் எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த லெவலில் வந்துட்டாங்க இப்போ படிப்பு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஆஹா ரொம்ப உங்களுக்கு இப்போ முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஒரு குரூப் மட்டும் கம்மியாக படிப்பு இருக்குது, நீங்கள் நல்லா படிப்பு எஜுகேஷன் பண்ணதும் அவங்களாம் பெரிய லெவலில் போயிட்டாங்க.
அதை விட முக்கியமாக நீங்கள் அந்த இது பிரச்சனை முடிஞ்சது வெளியே வந்ததுக்கப்புறம்
தம்பி இது மாதிரி இல்லாதது இது கொஸ்டின் கேட்குங்க
நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை,
நான் விஷயம் முதல்ல காது கொடுத்து கேட்கணும்.
என்னப்பா கொஸ்டின் இது தம்பி?
உட்காருங்க உட்காருங்க.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.